இந்த நிக்கிதா delhi யில இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அடிக்கிறான். delhi யில இருக்கிற ஐஏஎஸ் நேரா தலைமைச் செயலகத்துக்கு இன்னொரு ஐஏஎஸ் அடிக்கிறான். அந்த ஐஏஎஸ் நேரா எங்க தலைமை காவலர் தலைவருக்கு அடிக்கிறாங்க. இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து நேரா கால்நடை மருத்துவமனை பக்கத்துல வச்சு அங்க வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் கம்மா பக்கத்துல வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் ஒரு ஆதி திராவிடருடைய ஹாஸ்டல் அங்க வச்சு அடிக்கிறானுங்க. தொடர்ச்சி அடிக்கிறானுங்க. அவன் மட்டும் இல்ல, அவன் அவன் தம்பி நவீன்குமார் கூட ஒரு மூணு பேர் அஞ்சு பேரை சேர்த்து வச்சு அடிக்கிறான். அடிச்சுட்டே இருக்கிறான். வந்து ரெண்டு பேர் படுக்க போட்டு ரெண்டு பேர் தடிமாட்டு பயலுக காலில் ஏறி நின்றுருக்கான். ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க. அதனால காலில் இருக்காங்க, தலையில ஏறி மிதிச்சிருக்கான். கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டுல கொன்றுறான்டா. டேய், கூலிப்படையை விட அயோக்கிய நாயகரா நீங்க. உங்களுக்கு தூக்கில போடணும், தூக்கில போடணும். உங்களுக்கு களவாண்டவன் எல்லாம் அடிக்கணும், திருடனவன் அடிக்கணும், செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு அடிக்கணும். செந்தில் பாலாஜிய அதனால செந்தில் பாலாஜி திருப்புவனம் வரல போல இருக்கு. திருப்புவனம் வந்து அவரையும் சட்டியோட குறைச்சிருப்பாங்க. நிக்கிதான் ஒருத்தி எவ்வளோ ஒருத்தி கோயிலுக்கு வர்றா, ஆத்தாளோட கோயிலுக்கு வர்றா. வந்தவ நடந்த சொல்ற சத்தியம். கோயிலுக்கு வர்றா பதினோரு மணிக்கு இருபத்தி ஏழாம் தேதி. அவ ஆத்தாளுக்கு நடக்க முடியாதான் சிவகாமி. கோவையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாவலர் தம்பி ajithkumar கிட்ட அணுகிறா. அவ ஆத்தால உள்ள கூட்டு போனோம் வீல் சேர்ல வச்சு. இவன் ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்க்கிற பையன் வீல் சேர்ல வச்சு கோயிலுக்குள்ள கூட்டு போறான். கூட்டு போயிட்டு வெளியே வர்றான். வெளியே வந்த உடனே எவ்வளவு தம்பின்னு கேட்கறான். ஐநூறு ரூபா கொடுங்க காருன்றான். ஏய், நான் யார் தெரியுமா? என்கிட்ட போய் ஐநூறு ரூபா கொடுக்க கேட்கிற, எனக்கு யாரெல்லாம் தெரியும் தெரியுமா? ஏக்கா, கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரம் நான் கூட்டு போயிருக்கிறேன். நாங்க நாலஞ்சு பேர் இருக்கிறோம் பசங்க, ஒரு ஐநூறு ரூபா கொடுக்க முடியாது. ஏய், என்கிட்ட திமிரா பேசுறியா? உனக்கு என்ன பண்றேன் பாரு அப்படின்னு பேசியிருக்கான். நீ யாரா வேணாலும் இருங்க, ஐநூறு ரூபா கொடுங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்ணிருக்கான். அது நார்மலா நடக்கிறதா. ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்றா. ஐநூறு ரூபாய் வாங்கிட்டலாடா, உன்னை என்ன பண்ற பாருடா அடிக்கிறா. நேரா திருப்புவனம் காவல் நிலையத்துக்கு வர்றான். வாய்மொழியா கம்ப்ளைண்ட். டேய், இந்த ஆட்சியில என் மீது, என் தம்பி இடும்பாவனம் கார்த்திக் மீதும், எங்க seeman மீதும் சமூக வலைதளங்கள்ல எழுதப்பட்ட கேவலமான கருத்துக்களுக்கு திருச்சி, மதுரை டிஜிபி, டிஐஜின்னு எத்தனை கம்ப்ளைண்ட் எழுதியிருப்போம். ஒரு விசாரணை இல்லை. வாய் மொழியா சொல்றாங்க, வாய் மொழியா சொல்லிட்டு போயிடுறாங்க. நேரம் எங்க இருந்து போன் வருது? இந்த இந்த நிக்கிதா delhi யில இருக்கக்கூடிய ஒரு ஐஏஎஸ் அடிக்கிறான். delhi யில இருக்கிற ஐஏஎஸ் நேரா தலைமை செயலகத்துக்கு இன்னொரு ஐஏஎஸ் அடிக்கிறான். அந்த ஐஏஎஸ் நேரா எங்க தலைமை காவலர் தலைவருக்கு அடிக்கிறாங்க. அந்த தலைமை காவல்துறை அதிகாரிகள் இருந்து நேரா திருப்புவனம் டிஎஸ்பிக்கு வருது. எஸ்பிக்கு வரல, டிஎஸ்பிக்கு டைரக்டா வருது போனு. இப்போ ஸ்டாலின் நேரா கூப்பிட்டு பெரிய கருப்புன்ட்டு சொல்லாம இந்த ஊர்ல இருக்கிற கிளை செயலாட்ட கூப்பிட்டு, எப்பா இந்த மாதிரி உங்க ஊருக்கு நான் வர்றேன், நேரம் ஒரு ஆயிரம் கொடியை கட்டினா அவன் தாலியை வந்து கூட கொடியை கட்டுவான்.
கட்டுவான்ல, அதே மாதிரில எவன் வீட்டு தாலி அறுத்தாது கட்டுவான். அதே மாதிரி இந்த டிஎஸ்பிய உயரதிகாரியே பேசிட்டார அடுப்படா. அவர் என்ன சொல்லிருக்காரு? எப்பா திரு மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில்ல அஜித்னு ஒரு பையன் வேலை பார்க்கறான். அவன் வந்து ஒன்பது பவுன் நகை எடுத்திருக்கிறான். ம் ரெக்கவரி பண்ணுங்கப்பா, இது அவ்வளவுதான், டுவெண்ட்டி செகண்ட் தான் காலு, ரெக்கவரி பண்ணுங்கப்பா. ரெக்கவரி எப்படி பண்றது? நேரா ஸ்பெஷல் டீம் வருது. மானாமதுரை டிஎஸ்பி சண்முக சுந்தரம் தலைமையிலான ஸ்பெஷல் டீம், அங்கீகரிக்கப்படாத அன்அபிஷியல் ஸ்பெஷல் டீம் வருது. அதுல பொதுவா ஒரு ஸ்பெஷல் டீமுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கணும், ஒரு எஸ்ஐ இருக்கணும், ஒரு எஸ்எஸ்ஐ இருக்கணும், அப்புறம் ஏட்டு இருக்கணும், ஒரு காவலர் இருக்கணும். ஆனா மொத்த பேரும் போலீஸ். ஆனா ஒரு ஒருத்த மட்டும் ஏட்டு, கண்ணை மட்டும் ஏட்டு, கண்ணன் தலைமையத்து வாரான். அஞ்சு பேரு உள்ள இருக்கானுங்க. ராமச்சந்திரங்கிற ஒரு காவலர் வண்டியை ஓட்டுறான். நேரா வந்து எங்க பண்றான்? திரு மடப்புரம் காவல் மடப்புரம் கோவில் இருக்கக்கூடிய அந்த அறநிலைத்துறை ஹெச்ஆர்என்சி அதிகாரி கிட்ட இந்த மாதிரி ajithkumar ஒரு பையன் வேலை பார்க்கறான்னா அவனுக்கு அவங்க கூட்டுவாங்க, ஸ்டேஷன் கூட்டுவாங்க. ஸ்டேஷனுக்கு கொண்டு வராங்க. ஸ்டேஷன்ல வந்து நேரா அந்த தனிப்படைக்கு ஒப்படைங்க. இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஏழு மணிக்கு ஒப்படைக்கப்படுறான். இருபத்தி ஏழாம் தேதி மாலையிலிருந்து நேரா கால்நடை மருத்துவமனை பக்கத்துல வச்சு அங்க வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் கம்மா பக்கத்துல வச்சு அடிக்கிறானுங்க. அப்புறம் ஒரு ஆதி திராவிடருடைய ஹாஸ்டல் அங்க வச்சு அடிக்கிறானுங்க. தொடர்ச்சி அடிக்கிறானுங்க. அவன் மட்டும் இல்ல, அவன் அவன் தம்பி நவீன்குமார் கூட ஒரு மூணு பேர் அஞ்சு பேரை சேர்த்து வச்சு அடிக்கிறான். அடிச்சுட்டே இருக்கிறான். வலி தாங்கல. ஒரு நாள் இரவு முழுக்க தண்ணீர் கொடுக்காம உணவு கொடுக்காம அடித்து கொண்டிருக்கான். வலி தாங்க முடியல. எல்லாமே ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியா இருக்கு. கோவிலுக்கு போனா ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் இருப்பாங்க, பக்தர்கள் இருப்பாங்க, பூசாரிமார்கள் இருப்பாங்க, நம்மளை பார்த்து காப்பாத்திடுவாங்க, பத்திரகாளி நம்மளை காப்பாத்திடுவா அப்படின்னு எப்படியாவது சொந்தக்காரன் இருப்பான்டா, எவனாவது ஒருத்தன் பாத்துருவான்டா அப்படின்னு, ஐயா நான் தான் நகை எடுத்தேன், கோயிலுக்கு கூட்டு போங்கய்யா, நான் காட்டிடுறேன்யா அப்படின்னு இருக்கான். வாடா இப்ப வழிக்கு வந்தியா, வாடா. போலீஸ்காரன் எப்படி பேசுவான்? வாயை திறந்தாலே தேனா மூணா திராவிடம் தான் வாயில வரும். பேசிருக்கான், கெட்ட கெட்ட வார்த்தையில பேசுறான், கூட்டு போறான். நேரா மடப்புறத்துல வச்சு திருப்பி ஆரம்பிக்கிறாங்க. எங்கடா வச்சிருக்க நகைய? ஐயா தெரியாம சொல்லிட்டேங்க, யாராவது காப்பாத்துவான்னு சொன்ன நகையை நான் எடுக்கல. திருப்பி தான் அந்த மடப்புரம் பத்திரகாளி அம்மன் வேண்டியதையெல்லாம் தருவான் என்று சொல்லுகிற, கேட்டதையெல்லாம் தருவான் என்று சொல்லுகிற அந்த பத்திரகாளியை பின்னாடி வச்சு அவனை எவ்வளவு சித்த ஒருத்தன் வந்து ரெண்டு பேர் படுக்க போட்டு ரெண்டு பேரு தடிமாட்டு பயலுக காலில் ஏறி நின்றுருக்கான். ஒருத்தன் தலையில ஏறி மிதிச்சிருக்காங்க. அதனால காலில் இருக்காங்க, தலையில ஏறி மிதிச்சிருக்கிறான். ஆணுறுப்பு வெதர்ல எட்டி மிதிச்சிருக்கிறான், செதஞ்சிட்டான். ஒரு மனிதனுக்கு எங்க அண்ணன் கூட யாரும் சொன்னாங்க, டேய் கூலிப்படை கொலை பண்ணா கூட ஒரே வெட்டுல கொண்டுறான்டா, டேய் கூலிப்படையை விட அயோக்கிய நாயகரா நீங்க, உங்களுக்கு தூக்கில போடணும், தூக்கில போடணும் உங்களுக்கு. நாங்கள் மரண தண்டனைக்கு எதிரானவர்கள். ஆனால் இந்த நாய்கள் ஒருத்தர் ராமச்சந்திரன், கண்ணன், ராஜா, பிரபு, ஆனந்த், இந்த சங்கர ராமசுப்ரம் ஒரு பயலை விடக்கூடாது. ஒரு பயலை நீங்க விட்டாலும் வரு காக்கி சட்டையும் பேண்டும் போட்டு பெல்ட் போட்டா பெரிய புடுங்கியாடா, பெரிய புடுங்கியாடா.
அப்பாவிகளை, ஏய், களவாண்டவன்லாம் அடிக்கணும், திருடனவன் அடிக்கணும், செந்தில் பாலாஜி தூக்கி போட்டு அடிக்கணும். செந்தில் பாலாஜிய அதனால செந்தில் பாலாஜி திருப்புவனம் வரல போல இருக்கு. திருப்புவனம் வந்து அவரையும் சட்டியோட குறைச்சிருப்பாங்க. ஆத்து மண்ணில கொள்ளையடிச்சவன், கனிம வளத்தை கொள்ளையடிச்சவன், நீ ajithkumar உக்கு எடுத்த நடவடிக்கைய அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இரண்டாம் ஆண்டு பொறியியல் படித்துக் கொண்டிருந்த ஒரு ஒரு தங்கை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய திமுகவுடைய களவாணி பொறுக்கி புறம்போக்கு எச்ச நாய் ஞானசேகரன் அடிக்கலையே. காருக்குள்ள சொகுசா கால் மேல கால் போட்டுக்கிட்டு ஆட்டிக்கிட்டுல தெரிஞ்சான். இன்னைக்கு புழல் ஜெயில நல்லா சாப்பிட்டுக்கிட்டு கெழுறு மாதிரி தர்றானே, அவனை நீ செய்யலையே. ஜாபர் சாதிக்கிற ஒரு அயோக்கிய பையன் ரெண்டாயிரம் கோடிக்கு மெத்தப்பட்ட கடத்தினான், அவனை அடிக்கலையே நீ. தமிழ்நாடு முழுக்க போதை பொருள் விற்கிறான திமுக கட்சிக்கார கீழக்கரையில ராமநாதபுரத்துல, அவனை நீ அடிக்கலையே. எத்தனை பேர்ல டேய், இந்த இதே சிவகங்கையில, இதே சிவகங்கை மாவட்டத்துல மேலூர் பக்கத்துல ஒரு கல்குவாரியில அஞ்சு பேரை ஒன்பது மாசமா லைசன்ஸ் இல்லாம ஒரு கல்குவாரியை நடத்தி ஒன்பது அஞ்சு பேரை ஒருத்தன் கொண்டிருக்கான் கல்குவாரி முதலாளி. அவனை நீ சட்டியோட உட்கார வச்சடா. எவனாவது ஒரு ஆம்பளை சொல்றாடி, ஒருத்தன் சொல்றான். இதே சிங்கம்புணரியில நேற்று செசல்ஸ் பப்ளிக் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு ஸ்கூல்ல அஸ்வந்த் அப்படிங்கிற ஒரு ஏழு வயது ஒரு பையன் பள்ளிக்கூடத்துக்கு போன நிலையில காலையில பள்ளிக்கூடத்தை அப்பா அம்மா கொண்டு விடுறாங்க, மாலையில பிணமா வெளியே வர்றான். காதுல இருந்து உடம்பு முழுக்க ரத்தம் இருந்திருக்கிறது. அவன் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. அந்த பள்ளி நிர்வாகம் மூடி மறைக்கிறது. அதற்கும் பஞ்சாயத்து பண்ண போனவர் பெரிய கருப்பா. நீ அமைச்சரா புரோக்கராடா? நீ அமைச்சரா புரோக்கரா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.